வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 19ஆம் திகதி டிசம்பர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். ஜனாதிபதி தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு அமெரிக்கா வழங்கி வரும் உதவிகளின் பின்னணியில் வேறு நிகழ்ச்சி நிரல் இருக்கக்கூடும். இவ்வாறு தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு கிடைக்க பெற்றிருக்கும் சர்வதேச உதவிகள் தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் விமல் வீரவன்ச மேலும் கூறியதாவது: அனுரகுமார திசநாயக்காவால் தான் இலங்கையை மீட்டெடுக்க முடியும் என அமெரிக்கா இராஜதந்திரிகள் நற்சான்றிதழ் வழங்கி வரும் நிலையே தற்போது காணப்படுகின்றது. விடுதலை புலிகளை தோற்கடித்து 6% பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்திய தலைவர்தான் மஹிந்த ராஜபக்ச. அவருக்கு கூட இவ்வாறு பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படவில்லை. ஆனால் இடதுசாரி ஆட்சியை முன்னெடுக்கும் அனுரகுமார திசநாயக்காவுக்கு வழங்கப்படுகின்றது. இதன் பின்புலம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இலங்கையை மீட்டெடுப்பதற்கு பில்லியன் கணக்கில் நிதி தேவைப்படும் போது ஓரிரு மில்லியன்களை உதவியாக பெற்று மீள முடியுமா? சர்வதேச உதவிகள் இலவசமாக கிடைக்கப்படுவதில்லை. அதன் பின்னணியில் வேறு நிகழ்ச்சி நிரல் இருக்கக்கூடும் என்றார். தேசிய மக்கள் சக்தி ஆட்சியின் பிரதான பங்காளி கட்சிதான் JVP என அழைக்கப்படும் மக்கள் விடுதலை முன்னணியாகும். அந்த கட்சி ஊடாகவே விமல் வீரவன்சவின் அரசியல் பயணம் ஆரம்பமானது. எனினும் பல குற்றச்சாட்டுக்கள் காரணமாக அவரை கட்சியிலிருந்து வெளியேற்ற தீர்மானிக்கப்பட்டது. அதற்கு முன்னதாக அவர் மஹிந்தா தரப்புடன் இணைந்து அமைச்சு பதவியை பெற்றுக் கொண்டார். கடந்த பொது தேர்தலில் போட்டியிடவில்லை. வழமையாக அமெரிக்கா மற்றும் இந்தியாவை கடுமையாக விமர்சித்து வரும் அரசியல் போக்கையே அவர் பின்பற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஏற்பட்ட அதிதீவிர வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதில் அரசாங்கம் அதிக அக்கறை காட்ட வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். பேரிடரால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு சீருடைகள் வாங்குவதற்கு நிதி வழங்குவதில் கவனம் செலுத்துமாறும் அவர் வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு 25,000 ரூபாய் வழங்கப்படும் என ஆரம்பத்தில் கூறப்பட்டது. ஆனால் தற்பொழுது 15,000 ரூபாய் மாத்திரமே வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது.
மாணவர்கள் மீண்டும் பாடசாலைகளுக்கு திரும்ப வேண்டியுள்ளதனால் இவ்வாறான விடயங்களில் அரசாங்கம் மிகவும் பொறுப்புடனும் தீவிரமாகவும் கையாள வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டினார். அத்தோடு பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கான நிவாரண பணிகளில் காவல்துறையினர் மற்றும் ஏனைய பாதுகாப்பு தரப்பினரின் ஒத்துழைப்புடன் சீரான விநியோகத்தை உறுதிப்படுத்துமாறும் அவர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டை தாக்கிய டிட்வா சூறாவளி அனர்த்தத்தை எதிர்கொள்வதில் ஏற்பட்ட குறைபாடுகள் மற்றும் முன்கூட்டிய தயார்நிலை இல்லாமை குறித்து முறையான விசாரணை நடத்த நாடாளுமன்ற விசேட தெரிவுக்குழு ஒன்றை நியமிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உள்ளிட்ட 25 நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் கூடிய இந்த யோசனை கடிதம் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கை வரலாற்றில் மிக மோசமான இயற்கை அனர்த்தமாக கருதப்படும் டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள், சொத்து சேதங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் இதுவரை முழுமையாக மதிப்பிடப்படவில்லை எனவும் அதில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தால் ஏற்பட்ட பேரழிவை தடுத்திருக்க முடியும் என்றும் அதற்கான போதிய முன்னெச்சரிக்கைகள் மற்றும் தயார்நிலை அரசாங்கத்திடம் இருந்திருக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த அனர்த்தத்தை தவிர்ப்பதற்கு ஏன் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்பது குறித்து முழுமையான ஆய்வை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிப்பதற்காகவே இந்த விசேட தெரிவுக்குழுவை நியமிக்குமாறு கோரப்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கவும் எதிர்கால பாதுகாப்பு பொறிமுறைகளை வலுப்படுத்தவும் இந்த விசாரணை அவசியம் என அந்த கடிதத்தில் மேலும் வலியுறுத்தப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நடப்பது அரசாங்கத்தின் ஜனநாயக நடைமுறையா அல்லது தேசிய மக்கள் சக்தியின் அராஜகமா? கடந்த ஆட்சியாளர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தீர்கள். அவர்கள் ஆயுத ரீதியில் எமது மக்களை அராஜகம் மற்றும் இனப்படுகொலைகளை செய்தனர். அதனை மெதுவாக கண்ணுக்கு தெரியாத நூதனமான முறையில் சுற்றறிக்கைகள் மூலம் தேசிய மக்கள் சக்தி இன்னும் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை மற்றும் இன அழிப்பை நாட்டில் செய்வதற்கு முயற்சிக்கின்றதா என இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் வியாழக்கிழமை நடைபெற்ற நாட்டின் தற்போதைய நிலைமை குறித்து சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டார். அண்மையில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களை மீள் கட்டி எழுப்புவதற்கான அரசாங்கத்தின் திட்டத்திற்கு ஆதரவாக ஜப்பானின் நோரிடெக் நிறுவனம் 20 மில்லியன் ரூபாய் நிதியுதவியை வழங்கியுள்ளது. இதற்கான காசோலையை அந்நிறுவனத்தின் நிர்வாக பணிப்பாளர் கென்ஜி ஒபாரா அவர்கள் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்களிடம் 2025 டிசம்பர் 18ஆம் தேதி பாராளுமன்ற வளாகத்தில் வைத்து உத்தியோகபூர்வமாக கையளித்தார். இந்நிகழ்வில் அரச நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சந்தன அபயரத்ன, நோரிடெக் நிறுவனத்தின் பணிப்பாளரும் பொது முகாமையாளருமான சுயாத எகட ஹெதர, உதவி பொது முகாமையாளர் கேப்டன் MM அதுல ரொகான் சேனாரத்ன ஆகியோர் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேல் மாகாணத்தில் ஆசிரியர் போட்டி பரீட்சையில் சித்தியடைந்த 1500 பட்டதாரிகள் காணப்படுகின்றன. இவர்களை மேல் மாகாண ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்து கொள்ள முடியும். அவ்வாறு வாய்ப்பிருந்தும் அரசாங்கம் இவ்விடயத்தில் அவர்களுக்கு அநீதி இழைப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். மேல் மாகாண ஆசிரியர் போட்டி பரீட்சையில் சித்தியடைந்த பட்டதாரிகளால் புதன்கிழமை கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகே நடத்தப்பட்ட ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வங்காள விரிகுடாவில் இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்றழுத்த சுழற்சி மேற்கு வட மேற்கு திசை நோக்கி நகர்ந்து தற்போது இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டுள்ளது. இதன் நகர்வு வேகம் எதிர்பார்த்ததை விட குறைவாகவே உள்ளது. இதன் நகர்வு வேகம் குறைவு என்பதால் அது மழை வீழ்ச்சி நாட்களை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராயா எதிர்வு கூறியுள்ளார். அதேபோல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு வளிமண்டல உறுதியற்ற தன்மையும் நீடிக்கின்றது. இதன் காரணமாக மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, மாத்தளை, நுவரேலியா, பதுளை, பொலனறுவை, அனுராதபுரம், இரத்னபுரி, கேகாலை, காலி, மாத்தறை, அம்பாந்தோட்டை மற்றும் மொனரகலை மாவட்டங்களுக்கு எதிர்வரும் 20ஆம் திகதி வரை கனமழை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வெள்ளிக்கிழமை வடக்கு மாகாணத்திற்கு மழை படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக மழை கிடைத்து வருவதாலும் கனமான மழை கிடைத்து மண் முழு ஈர கொள்ளளவை எட்டியுள்ளதாலும் கொத்மலை, விக்டோரியா, ரந்தனிகல, ரந்தம்ப போன்ற நீர்த்தேக்கங்கள் வான்பாய்வதாலும் மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா போன்ற ஆறுகள் அவற்றின் முழு கொள்ளளவோடு பாய்வதாலும் காற்று சுழற்சி இலங்கைக்கு தெற்கு தென்மேற்கு திசையில் நிலை கொண்டிருப்பதாலும் இலங்கையின் தென்பகுதியில் நிலவும் வளிமண்டலம் உறுதியற்ற தன்மையினாலும் குறிப்பாக இரத்தினபுரிக்கும் மாத்தறைக்கும் இடையே 2 மில்லிபார் அமுக்க வேறுபாடு உள்ளமையினாலும் நுவரேலியா, கண்டி, மாத்தளை, பதுளை மற்றும் கேகாலை மாவட்டங்களில் கனமழையோடு இணைந்த நிலச்சரிவு அனர்த்தங்களுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எனவே மக்கள் நிலச்சரிவு தொடர்பில் மிக மிக எச்சரிக்கையாகவும் அவதானமாகவும் இருப்பது அவசியமாகும். மழை எதிர்வரும் 20/12/2025 அன்று இரவு முதல் படிப்படியாக குறைந்தாலும் நிலச்சரிவு அபாயம் எதிர்வரும் 23/12/2025 வரை நீடிக்கும். அதேவேளை மகாவலி, மாதுரு ஓயா, கல்லோயா போன்றன அதிக நீரை கொண்டு வருவதாலும் ஏனைய சிறிய மற்றும் நடுத்தர ஆறுகளில் நீரேந்த பிரதேசங்களான பொலனறுவை, கண்டி போன்ற பிரதேசங்களில் தொடர்ந்தும் மழை கிடைத்து வருவதாலும் கிழக்கு மாகாணத்தில் குறிப்பாக மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் பல பகுதிகளுக்கும் மழை தொடர்ந்தும் கிடைத்து வருவதாலும் கிழக்கு மாகாணத்திற்கு எதிர்வரும் 20ஆம் தேதி இரவு மழை கிடைக்கும் என்பதாலும் கிழக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் வாய்ப்பு உள்ளது. திருகோணமலை மாவட்டத்திற்கு மழை குறைவாக இருந்தாலும் மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆகவே கிழக்கு மாகாணத்தின் தாழ்நில பகுதிகளில் உள்ள மக்களும் மகாவலி, கல்லோயா, மாதுருஓயா, முந்தனியாறு, நவகிரியாறு போன்றவற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள மக்களும் வெள்ள அபாயம் தொடர்பாக அவதானமாக இருப்பது சிறந்தது. அதேவேளை இன்று முதல் வடக்கின் சில பகுதிகளுக்கு இன்றிலிருந்து குளிர் அதிகரிக்கும் என்பதோடு இந்த குளிரான வானிலை 27ஆம் தேதி வரை தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுவதாக நாகமுத்து பிரதீப்ராயா மேலும் எதிர்ப்பு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒன்றிணைய வேண்டும் என்பதே எனது விருப்பம். எனவே இருதரப்பு இணைவுக்கு நான் தடையாக உள்ளேன் எனில் எந்த சந்தர்ப்பத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமை பதவியிலிருந்து விலக தயார் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சி தலைமையகமான சிறிகோத்தாவில் நடைபெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு கூறினார் என்று சிங்கள ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க பதவி விலகி தலைமை பதவியை சஜித் அல்லது வேறு எவரிடமோ கையளிக்க வேண்டும் என செயற்குழு தீர்மானித்தால் அதற்கு ஏற்ப செயல்பட தயார். இந்த நாட்டு அரசியலில் வகிக்கக்கூடிய உயர் பதவிகளை வகித்து விட்டேன், எனவே எனக்கு விட்டுக் கொடுப்பு என்பது பெரிய விடயம் அல்ல என்று ரணில் குறிப்பிட்டுள்ளார் என்று அந்த செய்தியில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தொடர்ந்தும் பிரதான செய்திகளில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். மதுபானம் வாங்குவதற்காக தனது சொந்த மகனை தாயொருவர் விற்ற சம்பவம் இந்தியாவின் தெலுங்கானாவில் பதிவாகியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், நியாயமாபாத் எல்லம்மா குட்டா பகுதியைச் சேர்ந்த ஸ்ரீனிவாஸ் லட்சுமி தம்பதிக்கு 2 மாத ஆண் குழந்தை உள்ளது. மது பழக்கத்திற்கு அடிமையான குழந்தையின் தாயார் மது அருந்துவதற்கு பணம் இல்லாததால் தனது கணவருக்கு தெரியாமல் குழந்தையுடன் தலைமறைவாகியிருந்தார். பிறந்த 2 மாதமே ஆன குழந்தையை 2 பெண்களின் உதவியுடன் துணையைச் சேர்ந்த அர் நிறுவன ஊழியருக்கு இந்திய மதிப்பில் 2.4 லட்சத்திற்கு விற்றுள்ளார். எனினும் அந்த பெண்ணின் கணவர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் குழந்தை பத்திரமாக மீட்கப்பட்டுள்ளது. தாய் உட்பட குழந்தையை விலைக்கு வாங்கிய தரப்பினர் அந்த மாநில போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் முனைவர் பட்டம் பெற்றவர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த விசா ஊதிய சலுகைகளை நீக்குமாறு அந்த நாட்டு அரசாங்கத்தின் இடப்பெயர்வு ஆலோசனை குழு பரிந்துரையை முன்வைத்துள்ளது. தற்போது திறமையான பணியாளர் விசா பிரிவின் கீழ் முனைவர் பட்டதாரிகள் மற்ற பணியாளர்கள் விட குறைந்த ஊதியத்தில் பணிபுரிய அனுமதிக்கும் வேதன தள்ளுபடி விதிகள் நடைமுறையில் உள்ளன. இதனை நீக்க வேண்டும் என்று அந்த குழு தெரிவித்துள்ளது. முனைவர் பட்டம் பெற்றவர்கள் மற்ற திறமையான தொழிலாளர்களை விட குறைந்த வேதனம் பெறுகிறார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்றும், எனவே இந்த சலுகை தேவையற்றது என்றும் ஆலோசனை குழு தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. விசா முறைமையை எளிமையாக்கவும் திறமையான தொழிலாளர்களுக்கு நியாயமான மற்றும் சமமான ஊதியத்தை உறுதிப்படுத்தவும் இந்த மாற்றம் அவசியம் என கருதப்படுகிறது. பிரித்தானியாவிற்கு வரும் உயர் கல்வி கற்ற பட்டதாரிகள் நீண்ட காலத்தில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை வழங்குவார்கள் என்பதை இந்த அறிக்கை மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த குழுவின் பரிந்துரைகளை பிரித்தானிய அரசாங்கம் ஏற்கும் பட்சத்தில் அந்த நாட்டின் விசா கொள்கையில் பெரும் மாற்றம் ஏற்படும். இது அங்கு பணிபுரிய விரும்பும் சர்வதேச முனைவோர் பட்டதாரிகள் மத்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. பிரதான செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.